பிரித்தானியாவில் லண்டனில் சம்பவித்த கோர விபத்தில் தமிழ் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வடமேற்கு லண்டனில் பேருந்து நிறுத்தத்தில் ஏற்பட்ட விபத்தில் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெம்பிளியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான சித்ரா வான்மீகநாதன் என்ற தமிழ் பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த திங்களன்று இரவு ஒன்பது இருபது மணியளவில் ஹாரோவின் பெஸ்பரோ சாலையில் விபத்து ஏற்பட்டதாக உறவினர்களுக்கு போலீசார் அறிவித்துள்ளனர். பேருந்தும் காரும் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டமையினால் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக முப்பது வயதான பெண், பன்னிரண்டு வயது சிறுவன் உட்பட நான்கு பேர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்தில் நிறுத்திய காரை ஓட்டிச் சென்ற சாரதி ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டி மரணத்தை ஏற்படுத்தியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த கடினமான நேரத்தில் சித்ராவின் குடும்பத்தினருக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் அவர்களுடன் தொடர்ந்தும் ஆதரவு வழங்குவோம் என போலீஸ் தலைமை அதிகாரி போல் ஜாக்சன் தெரிவித்துள்ளார். இந்த துயர சம்பவம் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விபத்தின் காட்சிகள் கதவுகளில் உள்ள கேமராக்கள் அல்லது வாகனங்களில் உள்ள டேஷ் கேமராக்களில் காணொலிகள் யாரிடமாவது இருந்தால் அதனை உடனடியாக ஒப்படைக்க முன்வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக அவர் கேட்டுள்ளார்.